வணக்கம், நான் உங்கள் மோகனா. 29/8/2025 வெள்ளிக்கிழமை தினத்தந்தி. நகரம் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்ட செய்திகள். காஞ்சிபுரம் ஆகஸ்ட் 29. விபத்தில் உயிரிழந்த தொழிலாளியின் குடும்பத்துக்கு இழப்பீடு நிலுவைத் தொகை ரூபாய் 58,000 வழங்காததால் அரசு பஸ் ஜப்தி, கோர்ட் ஊழியர்கள் நடவடிக்கை. விபத்தில் உயிரிழந்த தொழிலாளியின் குடும்பத்துக்கு இழப்பீடு நிலுவைத் தொகை 58,000 வழங்காததால் அரசு பஸ் ஜப்தி செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் மாநகராட்சி தாயார்குளம் பகுதியை சேர்ந்தவர் அண்ணாமலை. கூலி தொழிலாளியான இவர் கடந்த 2006ஆம் ஆண்டு காஞ்சிபுரத்தை அடுத்த அரக்கோணம் சாலையில் குதிரைமேடு பகுதியில் ஏற்பட்ட சாலை விபத்தில் அரசு பஸ் மோதி உயிரிழந்தார். இது குறித்தான வழக்கு விசாரணை காஞ்சிபுரம் முதன்மை சார்பு கோர்ட்டில் நடைபெற்றது. இந்த நிலையில் அண்ணாமலையின் வாரிசுதாரர்களான தேவி, முரளி, வேல்முருகன் ஆகியோருக்கு ரூபாய் 5,80,000 ரூபாய் இழப்பீட்டுத் தொகையாக வழங்க கோர்ட் உத்தரவிட்டது. இழப்பீட்டுத் தொகையை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் நிர்வாகம் பாதிக்கப்பட்டவர் குடும்பத்துக்கு சிறுக சிறுக கொடுத்து வந்த நிலையில் இறுதியாக 58,117 நிலுவையாக வைத்துள்ளது. மேலும் இழப்பீடு தொகைக்கான வட்டி என ரூபாய் 65,341 நிலுவைத் தொகையாக வைத்திருந்தது. இதுகுறித்து உயிரிழந்த அண்ணாமலையின் வாரிசுதாரர்கள் வக்கீல் வெங்கடேசன் மூலம் கோர்ட்டில் முறையிட்டதன் பேரில் ரூபாய் 1,25,500 கோர்ட்டில் செலுத்த உத்தரவிடப்பட்டது. ஆனால் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இழப்பீட்டுத் தொகையை வழங்காமல் அலட்சியம் காட்டி உள்ளது. அதனால் காஞ்சிபுரம் முதன்மை சார்பு கோர்ட் நீதிபதி அரசு போக்குவரத்து கழக பஸ்ஸை ஜப்தி செய்ய உத்தரவிட்டார். கோர்ட்டு உத்தரவின்படி நேற்று காஞ்சிபுரம் பஸ் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த அரசு போக்குவரத்து கழக பஸ்ஸை கோர்ட்டு ஊழியர்கள் ஜப்தி செய்து கோர்ட்டில் ஒப்படைத்தனர். 18 ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்த கூலி தொழிலாளியின் குடும்பத்திற்கு இழப்பீடு நிலுவைத் தொகை வழங்காததால் அரசு பஸ் ஜப்தி செய்யப்பட்ட சம்பவம் காஞ்சிபுரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. அடுத்தது பாருங்க, தாம்பரம் ஆகஸ்ட் 29. தாம்பரம் ரயில் நிலையத்தில் 3 டன் ரேஷன் அரிசி பறிமுதல். சென்னையை அடுத்த தாம்பரம் ரயில் நிலையத்தில் 3 மற்றும் 4வது நடைமேடையை ஒட்டியுள்ள முட்புதரில் ரேஷன் அரிசி மூட்டைகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை நேற்று காலை ரோந்து சென்று ரயில்வே பாதுகாப்பு படையினர் கண்டுபிடித்தனர். புதரில் இருந்த 140 மூட்டைகளை பறிமுதல் செய்தனர். அதில் 3 டன் ரேஷன் அரிசி இருப்பது தெரிந்தது. பின்னர் பறிமுதலான ரேஷன் அரிசி மூட்டைகளை தாம்பரம் உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். இது தொடர்பாக ரயில்வே பாதுகாப்பு படையினர் வழக்கு பதிவு செய்து ரேஷன் அரிசியை கடத்த முயன்றது யார் என விசாரித்து வருகின்றனர். அடுத்தது காஞ்சிபுரம் ஆகஸ்ட் 29.
கச்சபேஸ்வரர் கோவிலில் 2 ஜோடிகளுக்கு திருமணம். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின் பேரில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள புகழ்பெற்ற கோவில்கள் சார்பில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச திருமணங்களை நடத்தி வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி காஞ்சிபுரம் மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் திருமணம் செய்து கொள்ளும் தகுதியான மணமக்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு குடும்ப சூழ்நிலை குறித்து ஆய்வு செய்து 2 ஜோடி மணமக்களை தேர்வு செய்யப்பட்டனர். இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நேற்று பட்டு சேலை, பட்டு வேஷ்டி, கை கடிகாரம், தங்கத்தாலி உள்ளிட்டவைகள் வழங்கி காஞ்சிபுரம் கச்சேஸ்வரர் கோவிலில் மண்டபத்தில் மணமக்களின் குடும்பத்தினர் கலந்து கொள்ள 2 ஜோடிகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. திருமண விழாவில் காஞ்சிபுரம் MLA CVMP Ezhilarasan, mayor Mahalakshmi அவர்கள், யுவராஜ் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி திருமணம் செய்து கொண்ட 2 ஜோடிகளுக்கும் 70,000 மதிப்பிலான கட்டில் பீரோ வழங்கினார்கள். திருமண விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு காலை சிற்றுண்டியும் விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு திருமண விழாவில் கோவில் செயல் அலுவலகர்கள் ராஜமாணிக்கம், பூவழகி, திருக்கோவில்கள் ஆய்வாளர் அலமேலு உள்ளிட்டோரும் மணமகன் மணமக்கள் வீட்டாரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். அப்புறம் 26 வகையான சீர்வரிசை பொருட்களை வழங்கினார்கள். அடுத்தது பாருங்க, காஞ்சிபுரம் ஆகஸ்ட் 29 வாலிபருக்கு அரிவாள் வெட்டு. காஞ்சிபுரம் மாநகராட்சி உட்பட்ட சென்னை காஞ்சிபுரம், அதாவது சின்ன காஞ்சிபுரம் அம்மங்காரா தெருவை பகுதியை சேர்ந்தவர் தீனா என்கிற தீனசேகரன். இவர் தனது உறவினர் ஒருவரின் கடையில் பணிபுரிந்து வந்தார். நேற்று மாலை அம்மங்கார தெரு பகுதியில் மது குடித்துக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென வந்த மர்ம நபர் தீனசேகரனை கண்மூடித்தனமாக தாக்கி அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி ஓடிவிட்டார். இதில் தலை மற்றும் கைகளில் படுகாயமடைந்த நிலையில் துடித்த தீனசேகரனை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக காஞ்சிபுரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த விஷ்ணு காஞ்சி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டார். மர்ம நபர் யார் ஏதேனும் முன்விரோதம் காரணமாக வெட்டினாரா அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனையா என்று விஷ்ணு காஞ்சி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். காஞ்சிபுரம் அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று தீனா சேகரன் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். கால்வாய் தூர்வாரும் போது குழாயில் படம் பாருங்க. ஸ்ரீபெரும்புதூர் ஆகஸ்ட் 29 செம்பரம்பாக்கம் ஏரிக்கு செல்லும் வரத்து கால்வாய் தூர்வாரும் போது குழாயில் உடைப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் 1427 ஏக்கர் பரப்பளவில் ஸ்ரீபெரும்புதூரில் ஏரி உள்ளது. இந்த ஏரியிலிருந்து உபரி நீர் செய்ய செம்பரம்பாக்கம் ஏரிக்கு செல்வதற்கான வரத்து கால்வாய் உள்ளது. வருடா வருடம் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த வரத்து கால்வாயில் நீர்வளத்துறை சார்பாக தூர்வாருவது வழக்கம். தற்போது இந்த வரத்து கால்வாய் பொக்லைன் இயந்திரம் மூலம் தூர்வாரும் பணி நடந்து வருகிறது. நேற்று பொக்லைன் இயந்திரம் மூலம் தூர்வாரும் போது வடமங்கலத்தில் இருந்து கழிவுநீர் செல்லும் குழாய் மீது பட்டு உடைப்பு ஏற்பட்டது. இதனால் கழிவு நீரானது பீய்ச்சி அடித்து அருவி போல கொட்டி இந்த கால்வாய் முழுவதும் கழிவு நீரால் நிரப்பியது. இதனால் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். ஆகவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இந்த கழிவுநீர் கால்வாயில் அடைப்பை கூடிய விரைவில் சரி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த கால்வாய் வழியாக செல்லும் உபரி நீர் செம்பரம்பாக்கம் ஏரியில் கலந்து சென்னை மக்களுக்கு குடிநீராய் விளங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது வண்டலூர் ஆகஸ்ட் 29. வண்டலூரிலிருந்து சிங்கப்பெருமாள் கோவில் வரை GST சாலை சிக்னலில் போக்குவரத்து போலீசார் பணியில் இல்லாததால் விபத்துகள் அதிகரிப்பு, நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. வண்டலூரிலிருந்து சிங்கப்பெருமாள் கோவிலில் வரை GST சாலை சிக்னலில் போக்குவரத்து போலீசார் பணியில் இல்லாததால் விபத்துகள் அதிகரிக்கிறது. இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை திருச்சி மற்றும் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருபுறமும் தினமும் லட்சக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. வண்டலூரிலிருந்து சிங்கப்பெருமாள் கோவில் வரை GST சாலைகளில் வாகன நெரிசலை தவிர்ப்பதற்காகவும் பொதுமக்கள் விபத்துகளின்றி பயணம் செய்வதாகவும் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து சிக்னல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் நாள்தோறும் விபத்துகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, அதாவது வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் போக்குவரத்து சிக்னல்கள் அமைக்கப்பட்ட இடங்களில் முறையாக போக்குவரத்து போலீசார் சரிவர பணியில் இருப்பதில்லை என்று கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, பல்வேறு இடங்களில் சிக்னல்கள் முறையாக பராமரிப்பது இல்லாமல் உள்ளன. இதன் காரணமாக போக்குவரத்து சிக்னல்கள் சரிவர இயக்கப்படாததால் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு உயிர் பலி ஏற்படுகிறது, அதாவது உயிர் பலி ஏற்படுகிறது. எனவே வண்டலூரில் இருந்து சிங்கப்பெருமாள் கோவில் வரை GST சாலையில் உள்ள போக்குவரத்து சிக்னல்களை முறையாக பராமரித்து போக்குவரத்து போலீசார் பணியில் அமர்ந்து சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். அடுத்தது பாருங்க, காஞ்சிபுரம் ஆகஸ்ட் 29. வாலாஜாபாத் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து நகை பணம் திருட்டு. வாலாஜாபாத் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து நகை பணம் திருடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் தாலுகா அவ்வலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நெய்க்குப்பம் கிராமத்தை சேர்ந்தவர் பங்குஜம், வயது 70. குடும்பத்தினர் வேலைக்கு சென்றுவிட்ட நிலையில் பங்குஜம் வீட்டை பூட்டி வீட்டு கூலி வேலைக்கு சென்றார்.
வேலை முடித்து பங்கஜம் உணவு சாப்பிட வீட்டுக்கு வந்தபோது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டின் அறையில் இருந்த பீரோ உடைக்கப்பட்டு அதில் வைத்திருந்த 3 பவுன் தங்க நகைகள் மற்றும் நெல் விற்பனை செய்து வைத்திருந்த ரூபாய் 16,000 திருட்டு போனது தெரிய வந்தது. இதுகுறித்து உடனடியாக மாகரல் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் விரைந்து வந்த போலீசார் பங்கஜத்திடம் விசாரணை மேற்கொண்டு அந்த பகுதியில் பதிவாகியிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சி பதிவுகளை ஆய்வு செய்தனர். போலீசார் ஆய்வு செய்ததில் காரில் வந்த மர்ம நபர்கள் நோட்டமிட்டு வீட்டின் பூட்டை உடைத்து நகை மற்றும் பணத்தை திருடி கொண்டு திரும்பி செல்வது தெரிய வந்துள்ளது. போலீசார் வழக்கு பதிவு செய்து பட்டப்பகலில் காரில் வந்து திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடும் பணியில் ஈடுபட்டனர். அடுத்தது பாருங்க, தாம்பரம் ஆகஸ்ட் 29 தண்ணீர் லாரி சக்கரத்தில் சிக்கி வாலிபர் பலி. தாம்பரம் அருகே தண்ணீர் லாரி சக்கரத்தில் சிக்கி வாலிபர் பலியானார். சென்னை தாம்பரம் அடுத்த முடிச்சூர் எம்ஜிஆர் நகர் பகுதியை சேர்ந்தவர் விக்னேஷ், வயது 26. இவர் தாம்பரத்தில் இருந்து தனது இருசக்கர வாகனத்தில் முடிச்சூர் நோக்கி சென்று கொண்டிருந்தார். மதனபுரம் அருகே சென்றபோது பின்னால் அதிவேகமாக வந்த தண்ணீர் லாரி விக்னேஷின் இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த விக்னேஷின் தலையில் லாரி சக்கரம் ஏறி இறங்கியது. லாரி சக்கரத்தில் சிக்கிய விக்னேஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். விபத்தை கண்டதும் லாரியை சாலையில் நிறுத்திவிட்டு டிரைவர் தப்பி ஓடிவிட்டார். இது பற்றி தாம்பரம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரித்து வருகின்றனர். அடுத்தது காஞ்சிபுரம் ஆகஸ்ட் 29 25 லட்சத்தில் திருப்பணிகள் தொடக்கம். சந்நிதிகளுக்கு 5 சந்நிதிகளுக்கு பாலாய உற்சவம் காஞ்சிபுர வரதராஜ பெருமாள் கோவிலில். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் 5 சந்நிதிகளுக்கு பாலியே உற்சவம் நேற்று நடந்தது. இதைத் தொடர்ந்து 75 லட்சத்தில் திருப்பணிகள் தொடங்கியது. 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் உலக புகழ்பெற்ற காஞ்சிபுர வரதராஜ பெருமாள் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்காக 22 கோடி மதிப்பீட்டில் திருப்பணிகள் மேற்கொள்ள திட்டமிட்டு படிப்படியாக திருப்பணிகள் நடந்து வருகிறது. அந்த வகையில் கோவில் வளாகத்தில் ஆனந்த சரஸ் திருக்குளத்தை சுற்றியுள்ள வேணுகோபாலன் சந்நிதி, வாராகர் சந்நிதி, ரங்கநாதர் சந்நிதி மற்றும் உள் பிரகாரத்தில் உள்ள திருவனந்தவார் சந்நிதி, கருமாணிக்கவரதர் சந்நிதி ஆகிய 5 சந்நிதிகளில் 75 லட்சத்தில் திருப்பணிகள் மேற்கொள்ளும் பணி தொடங்க உள்ளது. கோவில் திருப்பணிகள் வேகமாக நடைபெறும் வரும் நிலையில் 5 சந்நிதிகளுக்கு 75 லட்சம் மதிப்பீட்டில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் இன்னும் 6 மாத காலத்திற்குள் திருப்பணிகளை நடத்தி முடிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஸ்ரீபெரும்புதூர் கலெக்டர் பங்கேற்பு தமிழ் கனவு தமிழ் மரபு நிகழ்ச்சி. ஸ்ரீபெரும்புதூர் ஆகஸ்ட் 29. தமிழ் கனவு தமிழ் மரபு பண்பாடு பாரம்பரை ஆமாம் பண்பாடு பரப்புரை நிகழ்ச்சி நடந்தது. அதாவது தமிழ் கனவு தமிழ் மரபு பண்பாட்டு பரப்புரை நிகழ்ச்சி நடந்தது. இதில் கலெக்டர் கலைச்செல்வி மோகன் பங்கேற்றார். கலைச்செல்வி மோகன் பங்கேற்றார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள கல்லூரியில் தமிழ் இணைய கல்விக் கழகம் சார்பில் நடைபெற்ற கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கான மாபெரும் தமிழ் கனவு தமிழ் மரபு மற்றும் பண்பாட்டு பரப்புரை நிகழ்ச்சியை மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்து மாணவ மாணவியர்கள் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த புத்தக கண்காட்சியை பார்வையிட்டு தெரிவித்ததாவது: தமிழ் இணைய கல்விக் கழகம் உயர்கல்வித்துறையுடன் இணைந்து மாபெரும் தமிழ் கனவு எனும் தமிழ் மரபு எனும் பண்பாட்டு பரப்புரை நிகழ்வை கடந்த 2022, 23, 24 கல்வியாண்டுகளில் சிறப்பாக நடத்தி முடித்தது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள 200 கல்லூரிகளில் 300 சொற்பொழிவுகள் 2000 கல்லூரிகளில் சேர்ந்த ஏறத்தாழ 2 லட்சம் மாணவர்களை சென்றடையும் வண்ணம் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. தமிழ்நாடு முழுவதும் உள்ள 200 கல்லூரிகளில் தமிழர் மரபும் நாகரிகமும், உயர்தனி செம்மொழியான தமிழின சிறப்பு, இலக்கிய செழுமை, தமிழர் தொன்மை, சமூக சமத்துவ மகளிர் மேம்பாடு, தொல்லியல் ஆய்வுகள், தொழில் வளர்ச்சி, கல்வி புரட்சி முதலிய தலைப்புகளின் கீழ் சிறந்த சொற்பொழிவாளர்களை கொண்டு மாபெரும் தமிழ் கனவு சொற்பொழிவு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு வழிகாட்டிலும் தமிழ் பெருமிதம் குறித்த குறிப்பேடும் வழங்கப்பட்டுள்ளன. இவற்றை மாணவர்கள் தவறாமல் கருத்துன்றி படித்து பயன்பெறுங்கள். உயர்கல்வி, வேலைவாய்ப்பு, வங்கி, கடனுதவி வற்றை மாணவர்கள் அறிந்து கொள்ள உதவும் வகையில் பல காட்சி அரங்குகளும், குறிப்பாக மாணவர்கள் பயன்பெறும் வகையில் புத்தக கண்காட்சி அரங்கமும் வங்கி அமைக்கப்பட்டுள்ள மாணவர்கள் இவற்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அவர் கூறினார். தொடர்ந்து மாணவர்களுக்கு உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு வழிகாட்டி புத்தகமும் தமிழ் பெருமிதம் குறித்த குறிப்பேடும் வழங்கப்பட்டன. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டி மாவட்ட கலெக்டர் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கினார். அடுத்தது படப்பையில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் மோதல், 12 பேர் கைது. காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை அடுத்த சாலமங்கலம் ஊராட்சியில் உள்ள சிறுமாத்தூர் கிராமத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு உற்சவ விநாயகர் வீதி உலா நடைபெற்றது.
வீதி உலாவின் இருதரப்பினர் மோதிக்கொண்டனர். இது தொடர்பாக மணிமங்கலம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் டெல்லிபாபு வழக்கு பதிவு செய்து சிறுமாத்தூர் பகுதியைச் சேர்ந்த செல்வம் வயது 40, சுரேஷ் 40, சீனிவாசன் 54, கமலேஷ் 20, தங்கராஜு 35, வீரமுத்து 33, விஜய் 22, சூர்யா 32, தேவராஜ், மணிகண்டன், சரவணன், விக்னேஷ் ஆகியோரை போலீசார் கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதில் காயமடைந்த ஜோதி பிரகாஷ் என்பவர் படப்பில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வருகிறார். அடுத்ததை பாருங்க. மாமல்லபுரம் ஆகஸ்ட் 29. புயல் நிவாரணம் வழங்காமல் புறக்கணிப்பதாக ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட 27 குடும்பத்தினர் கலெக்டரிடம் மனு. பெஞ்சல் புயல் நிவாரணம் வழங்காமல் மீனவத்துறையினர் தங்களை புறக்கணிப்பதாக குற்றம் சாட்டி கொக்கிலமேடு மீனவ கிராமத்தில் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட 27 குடும்பத்தினரும் செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டரை சந்தித்து மனு வழங்கினர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த கொக்கிலமேடு மீனவர் பகுதியை சேர்ந்தவர் வெங்கடேசன். இவரது மனைவி ராஜாத்தி. வெங்கடேசன் அவர்கள் வயது 40. இவர் கொக்கிலமேடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக பதவி வகித்து வருகிறார். கடந்த ஆண்டு கொக்கிலவேடு மீன பகுதியில் உள்ள மழைநீர் கால்வாய் அமைத்து தொடர்பாக அதே பகுதியை சேர்ந்த மீனவ பஞ்சாயத்தாரும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவரும் ராசாத்திக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டு மாமல்லபுரம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. 27 குடும்பத்தினரும் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டதால் வெளியூரில் தஞ்சம் அடைந்தனர். பிறகு சென்னை ஹைகோர்ட் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதையொட்டி 27 குடும்பத்தினரும் மீண்டும் கொக்கிலமேடு மீனவ கிராமத்திற்கு அனுப்பினர். திரும்ப அனுப்பிட்டாங்க. ஆனால் இவர்கள் அருகில் உள்ள வெண்புருஷம் மீனவ கிராம கடற்கரை பகுதியில் மீன்பிடி தொழிலுக்கு சென்று மீன்பிடித்து வருகின்றனர். இந்த நிலையில் கொக்கிலமேடு மீனவர் பகுதியில் மீனவர்களின் படகுகளை கணக்கீடு செய்து பெஞ்சல் நிவாரணம் வழங்கியதாக கூறப்படுகிறது. ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட 27 குடும்பத்தினரை கணக்கெடுப்பு செய்யாமல் அவர்களுக்கு பெஞ்சல் புயல் நிவாரணம் வழங்கவில்லை. ஆமா, நிவாரணம் வழங்கவில்லை என்று கூறப்படுகிறது. ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட கொக்கிலமேடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜாத்தி அவர்கள், வெங்கடேசன் அவர்கள் உள்ளிட்ட 27 மீனவ குடும்பத்தினரும் செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் ஸ்னேகாவை சந்தித்து மனு வழங்கினர். அந்த மனுவில் அவர்கள் கூறியிருப்பதாவது: கொக்கிலமேடு மீனவ கிராமம் பஞ்சாயத்தாரால் ஒதுக்கி வைக்கப்பட்ட எங்களை மீன் வளத்துறையும் பெஞ்சல் நிவாரணத்திற்கு கணக்கெடுப்பு செய்யாமல் எங்கள் 27 குடும்பத்தை தவிர்த்து அங்கு படகு வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் புயல் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. நடுநிலையோடு செயல்பட வேண்டிய மீன்வளத்துறையும் தங்களை புறக்கணித்து புயல் நிவாரணம் வழங்கவில்லை. எனவே ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட 27 குடும்பத்திற்கும் புயல் நிவாரணம் வழங்க ஆவண செய்ய வேண்டும். இவ்வாறு அந்த மனுவில் கூறப்பட்டு இருந்தது. நகரம் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு செய்திகள் இதோடு முடிவடைகிறது. மற்றும் வேறொரு செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.